கெரவலப்பிட்டி சொபாதனவி இயற்கை திரவ எரிவாயு மின் உற்பத்தி நிலையம் முன்னூற்று ஐம்பது மெகாவோட் கொள்ளளவை கொண்டுள்ளது.
රට වැටී ඇති ආර්ථික ආගාධයෙන් ගොඩ ගැනීම සඳහා නිෂ්පාදන ආර්ථිකයක් වෙත පිවිසීමට ඇති ප්‍රධාන බාධකයක් වන්නේ මෙම දැරිය නොහැකි බලශක්ති පිරිවැයයි.
நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் உற்பத்தி பொருளாதாரமாக காணப்படும் கொள்ளளவு கொண்ட சக்தி வலுசக்தியாகும். அதனால் எமது அரசாங்கம் வலுசக்தி துறையில் கவனம் செலுத்தி விசேடமாக சூரிய சக்தி, காற்றாலை ஆகியவற்றை பயன்படுத்துதல் தொடர்பில் விசேட கவனத்தை செலுத்தியுள்ளது.
මේ හේතුවෙන් අපේ රජය නව බලශක්ති ක්ෂේත්‍ර වෙත අවධානය යොමු කරමින් විශේෂයෙන් සූර්ය බලශක්තිය සහ සුළං බලශක්තිය භාවිතාවට ගැනීම පිළිබඳ විශේෂ අවධානයක් යොමු කරමින් සිටිනවා.
பிராந்தியத்தில் இலங்கையை குறைந்த மின்கட்டணம் கொண்ட நாடாக உருவாக்குவதற்கு மறுசீரமைப்பு விலை மனு கோரல்களை செயற்படுத்தி எண்ணெயை அடிப்படையாக கொண்ட மின்சக்தியை சூரிய சக்தி, காற்றாலை மின்சக்தியாக மாற்றுவதற்கு அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது.
ශ්‍රී ලංකාව කලාපයේ අවම විදුලි මිල සහිත රටක් බවට පත් කිරීම සඳහා ප්‍රසම්පාදන හා මිල කැඳවීම් ක්‍රියාවලිය සක්‍රිය කර තෙල් මත පදනම් වූ විදුලි ජනනය, සූර්ය සහ සුළං බලය වැනි පුනර්ජනනීය ප්‍රභවයන් වෙත යොමු කිරීමට රජය කටයුතු කරමින් යනවා.
நாட்டின் சாதாரண மக்களும் நியாயமான வசதியான விலைக்கு மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கான தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்தி உற்பத்தியாளர்களை அதிகரிக்கின்றமையை அரசாங்கத்தின் நோக்கமாக கொண்டு நடைமுறைப்படுத்த விரும்புகின்றோம். உண்மையில் நாட்டின் அபிவிருத்தி முக்கியமானது.
රටේ සමස්ත ජනතාව සාධාරණ සහ පහසු මිලකට විදුලිය ලබා දෙමින් ජාතික ආර්ථිකය ශක්තිමත් කිරීමේ කාර්යයට නිෂ්පාදකයින් වැඩි වශයෙන් දායක වුණත් අභියෝගයට ලක් වෙන්න පුළුවන්, අවධානයට ලක් වෙන්න පුළුවන්.
வலுசக்தி சுயாதீனம் என்பது முக்கியமானதாகும். இது இல்லாமற் போனால் ஒரு நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கும் ஆபத்து ஏற்படக்கூடும்.